eps அவர்களும் தவெக தலைவர் vijay அவர்களும் திமுக வந்து பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, அவங்களுடைய குடும்ப நிதியை வந்து காப்பாற்றுவதற்காக தான் அந்த நிதி ஆயோக் திட்டத்துல வந்து கலந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்களே.
அதே ஞாபகம் ஒரு நம்மள மாதிரியே இருக்கு. நான் எப்படி மாட்டிட்டு முடிச்சேனோ அதே மாதிரி ஸ்டாலின் மாட்டிட்டு முடிக்கிறாருன்னு சொன்னாரு. ஆசியா முழுக்க சாராய கடைகளுக்கு சாராயம் சப்ளை பண்ற மிகப்பெரிய சாராய தொழிற்சாலை மோகன் மீக்கின் புரூவரி உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரான லக்னோவில் இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஊழல்ல வந்த காசு அந்த மோகன் மீக்கின் புரூவரிக்கு தான் போயிருக்கும். ஆக அதுல ஒரு கமிஷன்ல ஒரு போர்ஷன் யோகி ஆதித்யநாத்துக்கும் போயிருக்குன்னு சொல்றேன். இது உண்மை என்றால் அதுவும் உண்மை. பழனிசாமிக்கும் விஜய்க்கும் வந்திருக்கிற பயம் என்னன்னா, இப்படி ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டாங்கன்னா ஒருவேளை இவங்க கூட்டணி சேர்ந்துட்டா நம்ம கதி என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் கூட அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? நாங்க போன போது எங்களை இப்படி எல்லாம் ஏமாத்துனாங்க, கொடுக்காம பண்ணாங்க, நீ அது மாதிரி ஏமாறாத, இதை கேளு, இந்த உதவியை கேளு, இந்த திட்டத்துக்கு பணத்தை கேளு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா உன்னை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதிர்கட்சி. அதை விட்டுட்டு நீ ஏமாத்துறது பாரு, நீ ஏமாத்திட்டு போற, இப்படி சொல்றது என்ன அர்த்தம்?
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம். நிதி ஆயோக் திட்டத்துக்காக முதல்வர் வந்து டெல்லி போயிருந்தாரு. அதை வந்து விமர்சனமாக eps அவர்களும் தவெக தலைவர் vijay அவர்களும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது திமுக வந்து பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, அவங்களுடைய குடும்ப நிதியை வந்து காப்பாற்றுவதற்காக தான் அந்த நிதி ஆயோக் திட்டத்துல வந்து கலந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்களே.
அதுக்கு என்ன ஆதாரம்? பழனிசாமி தான் எதுக்காக போனாருங்கிறது சொல்லணும். தன்னை போல் பிறரை நினை. சொந்த கட்சியில தகராறு வருது, அதை போய் amit shah கிட்ட போய் நிற்கிறாரு. டெல்லியில போய் வெளியில நின்றுட்டு இருக்காரு. உள்ள சரி சரி உள்ள போங்க அப்படி சொல்லி அனுப்புறாங்க. ஒரு அட்டெண்டர் அனுப்புறாங்க. கட்சி விஷயத்துக்காக போனாரு. அப்புறம் என்ன, ஏன் அந்த இன்னும் amit shah கூடவே ஏன் இருக்கிறாரு? அமலாக்கத்துறை பயந்துக்கிட்டு தான் இருக்காரு. கூட்டணிக்கு வர முடியாதுன்னாரு. அவருடைய சகல ராமலிங்கம் வீட்டுல ரைடு, உடனே 12 மணிக்கு வந்து உட்காந்துக்கிட்டாருல. அதே ஞாபகம் ஒரு நம்மள மாதிரியே இருக்கு. யாரு நான் எப்படி மாட்டிட்டு முடிச்சேனோ அதே மாதிரி ஸ்டாலின் மாட்டிட்டு முடிக்கிறாருன்னு சொன்னாரு.
அதே அமலாக்கத்துறைக்கு பயந்து தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து நிதி ஆயோக் திட்டத்துக்கு போயிருக்கிறாரு. டாஸ்மாக் ஊழலின் காரணமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்ய போறதாக செய்திகள் எல்லாம் வருது. அதை காப்பாற்றுவதற்காக தான் நிதி ஆயோக் திட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு, தன் மகனுடைய பாதுகாப்புக்காக தான் போனாரு, இப்படி எல்லாம் பேசுறாங்க. அதை
பேசலாம், பேசல, தப்பு ஒன்றும் இல்லை. நான் இன்னொரு கதையை சொல்றேன். இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசியாவில் இருக்கும் அத்தனை மதுபான கடைகளுக்கும் மதுபானம் சப்ளை செய்வது மோகன் மீக்கின் ப்ரூவரி. எங்க இருக்கு தெரியுமா? Yogi Adithyanath என்ற பாஜக சாமியார் வேஷத்தில் இருக்கின்ற அந்த முதலமைச்சர் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரான லக்னோவில் இருக்கிறது. இந்தியா மாத்திரமல்ல, ஆசியா முழுக்க சாராய கடைகளுக்கு சாராயம் சப்ளை பண்ற மிகப்பெரிய சாராய தொழிற்சாலை மோகன் மீக்கின் ப்ரூவரி. அதனுடைய ஒரிஜினல் பேரு டயர் மீக்கின் ப்ரூவரி. டயர் மீக்கின்றவங்க ஆரம்பிச்ச அந்த கம்பெனியை மோகன் மீக்கின்கிறவர் வாங்கினாரு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஊழல்ல வந்த காசு அந்த மோகன் மீக்கின் ப்ரூவரிக்கு தான் போயிருக்கும்.
ம்.
அந்த மோகன் மீக்கின் ப்ரூவரி இருக்கிறது வந்து Yogi Adithyanath முதலமைச்சராக இருக்கிற ஊர்ல தான் இருக்கு. ஆக அதுல ஒரு கமிஷன்ல ஒரு போர்ஷன் யோகி ஆதித்யநாத்துக்கும் போயிருக்குன்னு சொல்றேன்.
ஓகே.
இது உண்மை என்றால் அதுவும் உண்மை.
ம்.
ஒருவேளை யோகி ஆதித்யநாத்தை காட்டி கொடுக்காதேங்கிறதுக்காக நிதி ஆயோக் கூப்பிட்டுருக்காரோ, modi கூப்பிட்டாரோ என்னமோ இருக்கலாம் இல்லையா?
இப்போ 4 வருடங்களாக புறக்கணிச்சுட்டு 5வது வருடம் போறாரு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
4 வருஷமா சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டாருமா,
ம்.
கொடுக்க வேண்டிய நிதி நீ கொடுக்கல அப்படின்னு இருந்தாரு. தீர்மானம் போட்டாரு. தீர்மானத்தை யாருக்கிட்ட போச்சு? தீர்மானம் எங்க போகும்?
கவர்னருக்கு கிடப்பு.
அந்த கவர்னர் என்ன பண்ணாரு? கிடப்புல போட்டாரு. அதுக்கப்புறம் தான் கோர்ட்டுக்கு போய் நின்று கவர்னருக்கு செல்லா காசு ஆக்கி ஓரமாக கட்டிவிட்டாங்க. இன்னைக்கு ஒன்றுக்கு போகணுன்னா கூட சாரி வெளியே போகணுன்னா கூட வந்து முதலமைச்சரோட உத்தரவு வெளியே கூட போக முடியாத அளவுக்கு டம்மியாகி காணாம போயிட்டாரு. அதனாலதான் அந்த அவருடைய செல்வாக்கு ஒழிச்சு கட்டதுக்கு பிறகு இப்போ போறாருங்க டெல்லிக்கு. இதுல ஸ்டாலினுக்கு பல வெற்றிகள் இருக்கு.
ம்.
நிதியை வந்து கேட்ட நிதியை கொடுக்கலன்னாக்கா பாருங்க தமிழ்நாட்டுக்கு வஞ்சம் பண்றாரு modi அப்படிம்பாரு.
ம்.
கொடுத்துட்டாங்க பாருங்க, என்ன கேட்டு பயந்து modi பணம் கொடுத்துட்டாரு.
சார், பிரதான முதல்வர்.
இதுல பழனிசாமிக்கும் விஜய்க்கும் வந்திருக்கிற பயம் என்னன்னா, இப்படி ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டாங்கன்னா ஒருவேளை இவங்க கூட்டணி சேர்ந்துட்டா நம்ம கதி என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் கூட அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா?
ம்.
modi பழனிசாமிக்கும் விஜய்க்கும் அந்த பயத்தினால் காரணமா கூட வெள்ளை கொடி காட்டிட்டாரு, ஏன் பயந்துட்டார் பயந்துட்டாரு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக இவங்க தன்னை காப்பாத்திக்கிறத சேர்ந்துடாதீங்கிறதுக்கு இது சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதிமுக நேரடி கூட்டணி, திமுக மறைமுகமாக ஒரு சமரசத்துலதான் இருந்து செயல்பட்டு இருக்கிறாங்கன்ற அந்த ஒரு கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஏன் இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது? ஏமா ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
ஓகே,
பேங்க் மேனேஜர் இது கேஷியர் இருக்காரு, காசு அவர்கிட்ட தான் இருக்குது, நம்ம செக்கு கொடுக்குறோம். அந்த கேஷியர்கிட்ட போய் கொஞ்சம் நின்று சார் கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் கொடுங்க சார் சொல்லாமா இருப்போமா?
சொல்லுவோம்.
அது இருப்போம். கேஷியர் அவங்க அந்த ஆள்கிட்ட போய் பார்த்து கேஷியருக்கு அவருக்கு மத்தியில் கூட்டணி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? பணம் பூரா நீ வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, நீ தான் கொடுத்தாகணும். உங்ககிட்ட போய் கேட்குறோம், கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்ல போறேன், அது பாலிடிக்ஸ் பண்ணுவேன். கொடுத்தீங்கன்னா என்கிட்ட பயந்துட்டு நான் சொல்ல போறேன், அதையும் பாலிடிக்ஸ் பண்ணுவேன். இந்த புத்திசாலித்தனம் உனக்கு இல்லையேப்பா.
ம்.
அவங்களோட கூட்டணியில் இருந்து வாங்கிறது யோகிதை இல்லையே.
இந்தியாவின் பிரதான முதல்வர்கள்ல 5 முக்கிய முதல்வர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறாரு.
அந்த ஒரு விஷயத்தை வந்து தவெகவும் சரி eps அவர்களுமே வந்து விமர்சிக்கிறாங்க. இப்போ நிதி ஆயோக் திட்டத்துல கலந்துட்டு போயிட்டது என்னமோ வரும்பொழுது நிறைய நிதியை கொண்டு வந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் கட்டமைக்கிறாங்க. பிரதான முதல்வர்னு சொல்றதுக்கு என்ன செஞ்சாங்க, நிறைய ஊழல் தான் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் பேசுறாங்க.
வைத்தறிச்சல்ல சொல்றாங்க, என்ன பெருசா கழிச்சு விட்டா, என்ன செஞ்சு விட்டான்னு சொல்லிட்டு போறதுல என்ன இருக்குது?
ஓகே.
கொண்டுட்டாருல்ல, இப்ப வேற என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
உன் கையாலாகத்தானே பட்ட வருத்தமா வெளியாகுது.
ம்.
இது பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
இப்ப சேகர் பாபு அவர்கள் வந்து vijay அவர்களுடைய இந்த கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நேற்று முளைத்த காளானுக்கெல்லாம் இன்றைக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அது ஒரு வகையில கரெக்ட். vijay இன்னும் அரசியலுக்கு வரல, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா அது வந்து ரொம்ப லேசா எடை போடுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. அதாவது இது எதுக்காக இந்த அளவுக்கு இப்படி விமர்சிக்கணும், இது நாகரிக அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
எது நாகரிக அரசியல்?
ம்.
ஸ்டாலின் காலில் விழுந்துட்டாரு சொல்றது நாகரிக அரசியலா?
ம்.
வெள்ளக்குடி சாமா இது தான் குடும்பத்தை காப்பாற்றுறது தான் போனாங்கிறது நாகரிக அரசியலா? ஒரு எதிர்கட்சி என்ன சொல்லணும்?
ம்.
தான் நாட்டு மக்கள் மேல அக்கறை இருக்கிறதா இருந்தாக்கா என்ன சொல்லணும்? நாங்க போன போது எங்களை இப்படி எல்லாம் ஏமாத்துனாங்க, கொடுக்காம பண்ணாங்க, நீ அது மாதிரி ஏமாறாத, இதை கேளு, இந்த உதவியை கேளு, இந்த திட்டத்துக்கு பணத்தை கேளு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா உன்னை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதிர்கட்சி. அதை விட்டுட்டு நீ ஏமாத்துறது பாரு, நீ ஏமாந்துட்டு போற, இப்படி சொல்றது என்ன அர்த்தம்? ஆக உனக்கு என்னன்னா நீ தமிழ்நாடு தோல்வி அடையணும், காசு வரக்கூடாது, அதுதான் நீ பாக்குற.
ம்.
ஸ்டாலின் அப்படி பார்க்கலையே. எதிர்கட்சியா இருந்த போது கோபேக் modi ன்னார். என்னைக்கு அவர்கிட்ட போய் கொடுக்குறியா இல்லையான்னு நிக்கிறார்.
ம்.
கவர்னர் வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு கவர்னருக்கே பதவி நீக்கிவிட்டார். அமலாக்கத்துறை வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை மேல கேஸ் போட்டு அமலாக்கத்துறை யாரை கேட்டா உள்ள போனேன்னு கோர்ட் கேட்டு முடிச்சு அமலாக்கத்துறையும் காலி.
ம்.
இன்னைக்கு பாஜக அவனுடைய பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி கிடக்குது ஒன்றிய அரசு.
ஆனா ஹைகோர்ட்ல வந்து இன்றும் டாஸ்மாக் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏதோ சிக்கல் இருக்க போலதான் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கு.
சிக்கல் இருக்கத்தாமா செய்யும், சிக்கல் இல்லாம எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி தொழில எல்லாம் எந்த தொழில சிக்கல் இருக்காது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறீங்க, ரிசர்வேஷன் போறீங்க, ரிசர்வேஷன் இல்லை என்ன பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க?
ம்.
அப்படி இப்படி பாக்குறீங்க, போட்ட பாக்குறீங்கல்ல, பர்த் இருக்குதா,
ம்.
ஒரு 100 ரூபா கொடுத்து போறீங்கல்ல, அது ஊழல் இல்லையா?
ம்.
சினிமா டிக்கெட் ஒரு காலத்துல சினிமா நல்லா இருந்த காலத்துல கவுண்டரை க்ளோஸ் பண்ணிடுறான், என்ன பண்றீங்க? சுத்தி இப்படி இப்படி பார்க்கல, பிளாக்ல கிடைக்குதாங்க.
ம்.
ரேஷன் கடைக்கு போறீங்க, அரிசி இல்லைங்கிறான், என்ன பண்றீங்க? பின்னாடி வா,
சோ மக்களும் இதுக்கு ஒரு காரணம்னு சொல்றீங்க.
யோக்கியமான முறையில் இருந்தாக்க நீ வீட்டுக்கு போயிட்டு இருக்கணும்,
ம்.
அவ்வளவுதான். எல்லா இடத்துலயும் உள்ளது தானே.
ம்.
ஒரு இடத்துல ஒரு கியூ நிற்கிறாங்க, ஒரு இடத்துல எனக்கு மேனேஜர் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் உள்ள வாங்குறீங்களா இல்லையா?
சோ அப்ப இதை நியாயப்படுத்தலாம்னு சொல்றீங்க.
மக்கள் சரியா இருந்தா இது தப்பாவாதுமா?
ஓ.
ரெண்டு அனுபவங்களை சொல்றேன். ஒரு அனுபவம் எனக்கு வந்தது. அந்த ஒரு சினிமா ரிலீஸ் ஆயிருக்கு, சினிமா குளோரியஸா இருந்த காலத்துல. நான் ஸ்டாண்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த தேட்டர் மேனேஜர்கிட்ட போனோம், கியூ பெருசா நிற்குது. மெடிக்கல் காலேஜ்னா இப்போ ஒரு பெரிய கௌரவம் இல்லை, அதை வச்சுட்டு சார் மேனேஜரை பார்க்கணும்னா அதான் அங்கே இருக்காரு, போகணும். ஸ்டாண்டில் படிக்கிறோம், டிக்கெட்டு கொடுத்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வர்றீங்களான்னு நாங்கள் 3 பேர் போனோம். மத்தியானம் 3 மணிலேருந்து நிற்கிறாங்க 6 மணி ஆட்டத்துக்கு.
ம்.
ஸ்டான்லியில் படிச்சிங்கிறதுக்காக அந்த அவ்வளோ பேர்த்தையும் இது பண்ணிட்டு உங்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும்னா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட கட்டு கொடுக்குறேன்னாரு. வாயை மூடிட்டு விட்டேன்.
ம்.
அந்த அயோக்கியத்தனம், அவன் பைத்தியக்காரன், அவன் நிற்கிறவன் 3 மணிலேருந்து வெயிலில் காத்துக்கிட்டு நிற்கிறான் படத்துக்காக. நீ வந்து ஸ்டான்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று டிக்கெட்டு. இரண்டாவது உலக போர்,
ம்.
பிரிட்டன் மேல தினசரி குண்டு போடுறோம் ஜெர்மன். லண்டன் பட்ட அவஸ்தை இவ்வளவுதான் இல்லை, 30 நாள் தொடர்ந்து எவ்ரி நைட். அந்த மாதிரி யுத்தம்னா இன்னைக்கு வந்து நம்மளாம் தாங்க மாட்டோம். ராத்திரி 9 மணி ஆச்சுன்னா ஜெர்மன் விமானங்கள் வந்து லண்டன் மேல குண்டு, ஜனங்க தவிக்கிறாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லோஃப் பிரெட் தான் கொடுக்குறாங்க, ரேஷன் அவ்வளவுதான் இருக்கு. ஒரு கடையில் என்ன ஆயிடுச்சு, தவறுதலா 2 லோஃப் கொடுத்துட்டாங்க. அது உடனே அரசாங்கம் சொல்லுது, தவறுதலா 2 லோஃப் கொடுத்துட்டோம், ஒரு லோஃபை திருப்பி கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு கியூ நிக்குதுமா திருப்பி கொடுக்கறது.
ம்.
இரண்டாம் உலக போர்ல அது ஒரு சர்ச்சில் அந்த நினைவுகள்லாம் போட்டு அந்த போட்டோவெல்லாம் போட்டு நோபல் பரிசு பெற்ற இலக்கியம் வார் மெமோவார்ஸ்ன்னு பேர். அதை வந்து அறிஞர் அண்ணா அவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியுமா அண்ணா அவர்களாம் தெரியுமா? ஏன்னா நீங்க vijay கிஜய் இந்த மாதிரி சினிமாக்காரருக்கு பின்னாடி போற ஆட்கள், அரசியல் தலைவருக்கு பேர்.
தெரியும் சார். இல்ல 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 இல்ல, தெரியும் தெரியும்.
அண்ணா வந்து உடம்பு சரியில்லாம சேலத்துல வந்து எங்க வீட்டில் தங்கியிருந்து வைத்தியம் பண்ணிக்கிறாரு. அந்த நேரத்துல நான் காலை முடிச்சுக்கிட்டு நான் கிடக்கிறேன், கட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பின்பக்கத்து ரூம்ல அண்ணா இருக்காரு, முன்பக்கத்து ரூம்ல இருக்காரு. 2 பேரும் அவருக்கு வந்து அந்த எண்ணெயெல்லாம் தடவி சித்த வைத்தியம் பண்ணுவாங்க. நான் அவர் பக்கத்துல காலில் கட்டு போட்டுட்டு உட்காந்துருப்பேன்.
ம்.
எங்க அப்பாவோட லைப்ரரியில இந்த புக் இருந்தது. அதை எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்துட்டு இந்த பேஜை படி அப்படின்னார். படிச்சு பார்த்து அந்த ஃபோட்டோவை காட்டினார். பார்த்துட்டு சொன்னார், எப்பேற்பட்ட பொறுப்பான மக்கள் பார்த்தியா, ஒரு லோ பிரெட்டு கிடைச்சதை அப்படியே அமைக்கிக்கோன்னு நினைக்காம திருப்பி கொண்டு வந்து கொடுக்குற பொறுப்புணர்ச்சி அந்த மக்களுக்கு இருக்குது பார்த்தியா, அது மாதிரி நம்முடைய மக்களை எல்லாம் உருவாக்கணும்னாரு என்கிட்ட.
தேர்ந்தெடுத்த ஆள் தப்பு.
ம்
இப்போ யாருக்கும் கொஞ்சம் உணர்ச்சி உள்ள கொஞ்சம் அறிவுள்ள ஒருத்தங்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா தொண்டனா போயிருப்பான். என்கிட்ட சொன்னார்.
ம்
நான் சொன்னேன், அண்ணா இவ்வளவு வந்து என்கிட்ட சொல்றீங்களா, நான் ஒரு தண்டத்தை விட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, உன்னை சரியாக்கிட்டாவே இந்த நாடு சரியா போயிட்டு. அடுத்த பாயிண்டா தான் சொன்னார், உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் இந்த மாதிரி பொறுப்புள்ளவனா மாத்தினா நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு அர்த்தம். இதுதான் இது. இந்த பொறுப்புணர்ச்சியை நம்ம வந்து மக்களுக்கு உருவாக்கலாமா?
உருவாக்காதது யார் தவறு?
எல்லாம் தலைவர்கள் பேர்ல இருந்து வந்து அத்தனை பேருமே நமக்கு வந்து தப்பா தானே போனாங்க.
ம்
இன்னைக்கு என்ன தெரியல, காலகாலமா அப்படித்தான் இருந்திருக்காங்க.
Okay sir.
சிலப்பதிகாரத்துல என்ன எழுதுறான்? கனக விஜயன் கதை தெரியுமா?
ம் ம் தெரியாது.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்ணகிக்கு சிலை எடுக்கிறதுக்கு சேரன் செங்குட்டுவன் இமயமலைக்கு போறான்.
ம் ம் ம்
அவர்களை தோக்கடிக்கிறான். கனக விஜயன் ரெண்டு மன்னர்களை தோக்கடிக்கிறான். தோக்கடிச்சு அவனுங்க இமயமலையில கல்லை வெட்டி, சிலைக்கான கல்லை வெட்டி அவனுங்க முதுகுல சுமக்க வச்சு இமயமலையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு கூட்டு வர்றான். எவ்வளோ 1500 2000 பேர் தூக்கிட்டு வர வைக்கிறான். அதில் தான் அந்த கண்ணகி சிலையை அங்கே வைக்கிறான். இன்னைக்கு இருக்குது அந்த மங்கள ஏதோ கேரளாவில் இருக்குது அந்த கற்களால் செய்யப்பட்ட சிலை.
மெரினா பீச்.
ஏன் கனக விஜய் மேலே படையெடுத்தான் தெரியுமா? ஒரு புலவன் வந்து வடநாட்டில் போய் தமிழ் புலவன் இது பண்ணும்போது அந்த புலவனை இன்சல்ட் பண்ணி தமிழ் மக்களை எல்லாம் இன்சல்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. அவன் வந்து சொன்னான் செங்குட்டுவன் கிட்ட, இந்த மாதிரி நம்மளை கேவலப்படுத்தினாங்கன்னா உடனே படையெடுத்துட்டு போனான். அந்த மாதிரி வர ஒரு உணர்வு நம்ம மக்களுக்கு இருந்ததுமா. இன்னைக்கு எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.